ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகார சான்று விண்ணப்பம், ஆத்தரைசேஷன் ஃப்ரம் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு தகவல் வந்து அறிக்கையிட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த நியூஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாதவங்களோ இல்லை வந்து ஊனமுற்றோரா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உடல் குன்றியவர்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாதவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா சொசைட்டி, அதாவது ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜாமான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியாத நிலைமை ஏற்படுது. இதுக்கு வந்து அவங்க வந்து யாராவது ஒரு ஆள் வச்சுக்கிட்டு அவங்க மூலியமா வாங்கிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுறதுனால அதுக்குன்னு தனியா இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கு இந்த ஃபார்மு. ஸோ அவங்களுடைய குடும்ப தலைவரின் பெயர் மற்றும் குடும்ப அட்டை எண், எந்த கார்டுக்கு வந்து நீங்க வாங்க போறீங்க அப்படிங்கிறது, குடும்ப அட்டை உறுப்பினர்கள் பெயர் யார் யார் அப்படிங்கிறது, அத்தியாவசிய பொருட்களை பெற முடியாததற்கான காரணம் என்னன்னு மட்டும் இதுல மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ குடும்ப அட்டைதாரரின் பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண், செல் நம்பரு, அத்தியாவசிய பொருள் பெற நியமிக்கப்படும் நபரின் பெயர் மற்றும் குடும்ப அட்டை எண். ஸோ அவங்களுடைய யார் உங்களுக்கு ரெகுலரா வாங்கி தர போறாங்களோ அவங்களுடைய பேரு, அவங்களுடைய ரேஷன் கார்டு நம்பர், அவங்களுடைய டீட்டெயில்ஸ் நீங்க இதுல ஃபில்அப் பண்ணி இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கரெக்டா ஃபில்அப் பண்ணி கையெழுத்து போட்டு வட்ட வழங்கல் அலுவலரின் கையொப்பம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் போனீங்க அப்படின்னா TS1 ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அந்த ஆஃபீஸரோடைய கையெழுத்தை வாங்கிட்டு நீங்க அங்க சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ நீங்க யார் வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கி கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க இருந்தாலே போதும், உங்க பொருளை அவங்க வந்து வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ அதுக்குண்டான ஃபார்ம் தான்.